ஊதி போகக்கூடாது, பரிசு தர மாட்டேன்.
சேது
தும்புல ஊதி விடுதா பரிசு கிடையாது. கால் நினைக்கிற சரியா பதிவாருங்க.
சேது மாடு ராசாகூரு
ஏய் போட்டுருந்தா போ. நல்ல மாடு. வருகின்ற மாட்டுக்கு ஒன்றரை கேக் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, அனைத்திற்கு புடிச்சுக்க.
ராசாகூரு சேது மாடு.
சூப்பர் மாடு புடி மாடு இல்ல, வெட்டி வாங்கிக்க.
அடுத்தபடியாக வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி மாடு வருதுப்பா.
ஏய் நே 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 இங்க பரிசு வாங்கிட்டு போனேன், ஓடிட்டே தவிட்டே போற, வர சொல்லு, கிளம்பு.
பிரபு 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 வேட்டி தனியா போட சொல்றாங்க. வேட்டி தனியா கொடுங்கப்பா, அண்டாக்குள்ள போடாதீங்க, அண்டாக்குள்ள போட முடியாது,
அடுத்தபடியாக வெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று, சென்னை வேலு பிராண்ட் வழங்கும் பேக்கு ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று.
அடுத்தபடியாக வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி மாடு வருதுப்பா. வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி மாடு வருது.
அதை கையில கொண்டு போடு.
கட்டிக்குள்ள போடுங்க.
விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள்னே விளையாட சொல்லு. சூப்பர் பரிசு வாங்கிட்டு போ. சேரு விவி நேசல் சேரு, விவி நேசல் சேரு கொடுத்து விடு. ஒரு தென்னங்கண்டு, தென்னங்கண்டு, தென்னங்கண்டு,
அடுத்தபடியாக பாலமேடு வடக்கு தெரு ஜெயகிருஷ்ணன் மாடு.
தென்னங்கண்டு. சூரிய வழங்கும் குக்கர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று.
அடுத்தபடியாக விருதுநகர்
எங்க தராத, எங்க
ஏ கயிறு அவுக்க
மாவட்டம்
எங்க தராத, ஏய்
மாட்டீங்கப்பா.
பத்திராய்ப்படி மணிமாடு.
ஏய்
ஏ கமிட்டி கயிறு அவுக்காம வருதுப்பா.
மாலை கவர்ல அவருனே ராமரனே.
ஏய் கவுரவ jallikattu பாட்டுங்க,
மணிமாடு.
என்ன என்ன மாலை
jallikattu பாட்டு ஏ சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
கீழே. ஏ ராமரனே, ஏ கவரோட விடாதே மாட.
ஆ கவுரை யார் ரெண்டு பேரை போட்டு அறுக்க சொல்லு. இனி jallikattu கவரோட கவரை விட்டா எப்படி எதுக்கு jallikattu?
என்ன உள்ள கவர உட்காதனே.
சத்தியரா அடுத்தபடியாக சத்யராஜ் வடம் பி கே எஸ் வினோ.
எம்பி ஆண்டு அண்டாப்பா. ஏ மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு போப்பா. என்ன அண்டா வாங்கிட்டு போ. என்ன கவுல உட்காத, வந்த பரிசு இல்ல. ஏ கவுல உட்காதனே. வாய்ப்பு இல்ல. ஒரு ஆள் படி.
காவல்துறை மச்சக்கால மாடுப்பா.
அண்டா ஒண்ணு, அமைச்சர்
வெள்ளையங்குப்பம் மச்சக்கால
பிரபு பிரபு பிரபு
மூர்த்தி வேட்டி ஒண்ணு.
காவல்துறை.
பிரபு
கவுரு சொல்லியாச்சா? என்ன கவுரு அவுக்காதனே. டேய் கவுரோட அவுக்காத, கவுரோட அவுக்காதனே. ஆஹா, ஒரு ஆள் பிடி மாடு பிடி மாடு இல்ல. இந்த அண்டா வைக்க. பி பி எஸ் கூட அண்டா ஒன்று, எஃப்எம் அண்டா ஒன்று,
அடுத்தபடியாக கரடிக்கல் இசைக்கு அரசன் குருச்சு
அமைச்சர் மூர்த்தியோட வேட்டி.
சுந்தர் மாடு.
ஏ குடுத்து விடு. ஏ சேரு. அடுத்தபடியாக ஐடி சொல்லுங்க அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று, பாப்பி வழங்கும் தலைவன் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று.
ஏய் கையில
ஏய் என்ன கவுரு, என்ன பரிசு மாடு, பரிசு இல்ல.
கரடிக்கல்
ஏய் ஏய் பரிசு மாடு, பரிசு இல்ல, ஓடு.
அவரோட தான் வருது.
ஏய் ராமரனே,
ஏய் ஏ ராமராஜாடா, இப்போ ரெண்டு மாடு கவுரை அவுக்கலைன்னா மாடை அவுக்காதீங்க, கவுரை அவுத்து விடு.
ராமரனே, என்ன கவுரு ரெண்டு ரூபா ஊத்துனேன். மாட்டுக்காரு கவுரு பரிசு தர மாட்டேன் சொல்லிட்டேன் உனக்கு.
கரடிக்கல் சுந்தர் மாடு.
ஆகா சூப்பர், ஆகா ஒரு சூப்பர், ஆகா ஆகா சிறப்பு, லேட்டா சிறப்பு வந்து மாடு.
அடுத்தபடியாக கரடிக்கல் சுந்தர் மாடு.
இந்த வேட்டி ஒன்று, தங்க காசு அமைச்சர்.
எங்க மீசை
இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.